டாக்டர் மூணு டைம் விட்டுருக்குறேன்.
என்ன சார் அது ஃபோட்டோ எடுத்துக்க ஸ்டேட்டஸ் போட்டுக்குங்க நிஜமா?
அதெல்லாம் போடக்கூடாதுங்க சார். எல்லாம் காயை வெட்டிட்டு கடைசியில் ஒரு மனநிறைவு அடையணுமே தவிர, இல்லை இல்லை காயெல்லாம் வெட்டி பணத்தை வாங்கிட்டு ம- மனநிறைவு அடையணுமே தவிர ஆரம்பத்திலேயே ஆ இல்லை மற்ற அவரது ஒரு ரெண்டு இடத்துல போய் பார்த்ததுக்கு நம்மளது பரவாயில்லைங்க, பெஸ்ட்டு.
இல்லை சார், இல்லை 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 சார், இல்லை சார், அந்த காம்பு பார்த்தால பெஸ்ட். நம்ம வேறு ஆளுகளுக்கு வேறு மருந்தோ நெமட்டோடுக்கு மருந்து எதுவுமே இல்லை.
ஆஹா, இங்கே உங்களுக்கு காட்டுறேன் வாங்க, வேறு எங்கே வந்துருக்குதுன்னு.
Super sir. இங்கே பாருங்க சார், சார் சார் இங்கே சார், இங்கே இப்போ வரு வந்துட்டு இருக்குதுல்ல, இங்கே வந்துட்டு இருக்குதுல்ல காம்பு பாருங்க, அதை விட பெஸ்ட்டாக வந்துட்டு இருக்குது
சரி இங்கே வாங்க. ஆமாம், அதான் ஆ ஆ ஆனால் இது பெருசாகாது இல்லைங்களா? காம்பு பெருசாக வராது.
சார். இதே பெஸ்ட், இதே பெருசு, இதே டாப்பு, இதே டாப் சார்.
இதுதான் கண்டிஷன். ஆ சரி சரி.
சார் ரொம்ப செம்மையான காம்பு. அங்கேயே தள்ளி ஈனி இருக்குதுல்ல சார், அதில் அதில் பார்த்துக்குங்க, அந்த டிஸ்க் அந்த ரூட்ல இருந்து நுனி வரைக்கும் நல்லா கனெக்டிவிட்டி இருக்குது.
ஆமாங்க. சரி. ம்
அதனால அவர் தள்ளி நீங்கள் சொன்னீங்களா சார், குட்டி குட்டி அதில் சீப்புமே கேப் இருக்காது, காம்புமே இந்த சைஸ் இருக்காது பாருங்க உங்களுக்கு.
இருக்கு இல்லைங்க காம்பு இல்லை.
அப்போ அந்த காம்பு ஆ
காம்பு தான் சொல்கிறேன் பாருங்க. இப்போ அந்த பாதி இருக்குதுல்ல சீப்புக்குமே அந்த ஒரு ஆறு இது வரந்தி மாதிரி வந்தது, அவ்வளோதான் மொத்தமாக விளையுங்க.
அவ்வளோதான் இருக்கும் காம்பு சைஸு.
சிறுசுங்க பைசா.
சரி சரி, அப்போ இது டபுள் சைஸ் இருக்குதுல்ல சார். இங்கே பாருங்க சார், நம்ம வந்து இப்போ செலவு பண்ணக்கூடியது டாக்ஸில் செலவு பண்ணுறோம்ல சார், ஃப்ரீயாக வந்துடும் காம்புல வந்து காம்பு.
ம்.